you ஹாய் ஹரிவான் எல்லோரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி வந்து பிகின்னர்ஸ்க்கான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கடைக்கு ஒரு கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு ஏழு வயசு குழந்தைக்கு பட்டு பாவாடை சட்டை ரெடிமேட்டில் பெட்டிகோட் டைப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இதை வந்து எனக்கு ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க இது வந்து ரொம்ப ஹைட்டா இருக்கு ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இதை வந்து எப்படி நம்ம ஆல்ட்ரு பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம் இப்போ நம்ம ஆல்ட்ரு பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலையும் நம்ம ஆல்ட்ரு பண்ண முடியாது ஸோ கீழே வந்து நம்மளுக்கு பார்ட்ரு வந்திருக்கு அதனால நம்ம கீழ் சைடும் நம்ம ஆல்ட்ரு பண்ண முடியாது இந்த பார்டரும் நம்ம வந்து ஆல்ட்ரு பண்றதுக்கு அழகாக தெரியணும் ஆனா மேலே நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா மேலேயும் நம்மளுக்கு வந்து அசிங்கமாக தெரியும் அப்ப இதை நம்ம எப்படி ஆல்ட்ரு பண்றது அப்படிங்கிறது ஃபுல் வீடியோவெல்லாம் பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துறீங்கன்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிவிட்டு சேனல்குள்ளே வாங்க ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணனும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே நம்ம வெளிப்பக்கமாக இருக்குது இல்லையா இந்த வெளிப்பக்கத்து சைடு உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் கொடுத்துருக்காங்க அதாவது லைனிங் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டுக்கும் இந்த லைனிங் கிளாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சு டிஸ்டன்ஸில் கொடுத்துருக்காங்க இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே இருந்து அவங்களுக்கு எவ்வளோ நம்ம வந்து அளவு எடுக்கணும் அப்படின்னா மூணு இன்ச்சுக்கு வந்து மடிச்சு அடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேல இந்த மூணு இன்ச்சை வந்து நம்ம எப்படி ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்களேன் இப்போ நம்ம இந்த ஜாயிண்ட் போட்டிருக்காங்க பாருங்கள் எதையுமே நம்ம பிரிக்கலை இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இப்போ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஜாயிண்ட் பக்கம் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கணும் எடுத்துட்டு இங்கே பாருங்க இந்த உள்ள இருக்கிற லைனிங்கையும் இதையும் நீங்கள் நேர் பண்ணிக்கோங்க நேர் பண்ணிட்டு இப்போ உங்களுடைய மெசர்மெண்ட் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா அந்த கரை இருக்குது பாருங்க இந்த கரையை வந்து கரையை வந்து ஆஃப் இன்ச்சு நீங்கள் வந்து பாருங்க இந்த மாதிரி விட்டுட்டு இருந்து நான் எவ்வளோ எடுக்கிறேன் அப்படின்னா மூணு இன்ச்சு ஸோ இந்த மூணு இன்ச்சு வந்து எப்படி பார்க்கணும் மெசர்மெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்களேன் இங்கே இருந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இங்கே வச்சிருக்கோம் பாருங்க இந்த அளவுக்கு நம்ம மெஷர்மெண்ட்டை எடுக்கணும் இப்போ இங்கே பாருங்க இந்த அளவுக்கு உள்ள துணி நம்மக்கிட்ட உள்ளே வந்திருக்கு பார்த்தீங்களா ஸோ இந்த மாதிரி மூணு இன்ச்சுக்கு நம்ம மெஷர்மெண்ட்டை எடுத்துட்டு இங்கே பாருங்கள் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஆல்ரெடி இங்கே ஜாயிண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த இருந்து தான் நீங்கள் எடுக்கணும் நீங்கள் சென்ட்ரில் இருந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபினிஷிங் வராது ஸோ இந்த இருந்து எடுக்கையில இங்கே பாருங்கள் கரெக்டாக நீங்கள் நேர் பண்ணிவிட்டு லைட்டாக ரஃப் அடிச்சுக்கோங்க அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வரணும் இங்கே பாருங்கள் நீங்கள் மேலே வந்து பாரில் இருந்து ஆஃப் இன்ச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா அதே ஆஃப் இன்ச்சு கடைசி வரைக்கும் வரணும் இங்கே பாருங்களேன் இந்த மாதிரி பொறுமையாக செய்யுங்க இந்த பிகினர்ஸ் இப்போ தான் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்களும் பெண் குழந்தைங்கள வீட்டில் வச்சுருப்பீங்க அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெடிமேட்டில் எடுக்கும்போது இந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு தெரியாமல் நிறைய பேர் வந்து அந்த ட்ரெஸ்ஸை கூட போடாமல் பீரோக்குள்ளே பத்திரமா வச்சிருப்பீங்க அப்படி இருக்கவங்க வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க பாருங்க இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரே நேரில் நம்ம மடிச்சுக்கிட்டே வர்றோம் இப்போ நம்ம இந்த லைனிங்க சேர்த்தி தான் மடிக்கணும் ஏன்னா நீங்கள் லைனிங்கை விட்டுட்டு மடிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அசிங்கமாக இருக்கும் ஸோ அதனால் நீங்கள் லைனிங்கையும் சேர்த்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து இந்த மாதிரி மடிக்கணும் பாருங்களேன் இந்த மாதிரி நீட்டாக நீங்கள் ஒவ்வொன்றையுமே நீட்டாக ஃபினிஷிங்கோடு கொடுக்க ட்ரை பண்ணுங்க வேக வேகமாக தைக்கிறேங்கிறதுனால ஃபினிஷிங் இல்லாமல் கொடுத்துடாதீங்க அதுக்கப்புறம் நீங்கள் போடும்போது உங்கள் குழந்தைங்க போடையில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் இப்போ பாருங்களேன் இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி தையல் ஒட்டி எடுக்கணும் இப்போ ஒவ்வொன்றுமே நான் என்ன பண்றேன்னு பாருங்க கரெக்டாக அந்த நேர் மேல் பக்கமும் நேரில் வரணும் நம்ம உள்ள அடிச்சிருக்க கிளாத்தும் லீவனாக இருக்கணும் இப்போ பாருங்களேன் இந்த மாதிரி பாருங்க தைச்சி ஆல்ரெடி தைச்சிட்டே இருக்கிறோம் பார்த்தீங்களா ஃபினிஷிங் இந்த அளவுக்கு வரணும் ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துருச்சு அப்படின்னா பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எல்லாமே ஆல்ட்ரு பண்ண கற்றுக்கலாம் ஈஸியான முறையில் எப்படி ஆல்ட்ரு பண்றதுன்னு இதுவே நீங்க பிரித்து ஒரு விஷயத்தை நீங்கள் ஆல்ட்ரு பண்றீங்க அப்படின்னா ரொம்ப டைம் இழுக்கும் அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சில இதெல்லாம் நீங்கள் வந்து நுணுக்கங்கள்லாம் அதில் உங்களுக்கு தெரியாது ஸோ எப்பயுமே ஈஸியான மெத்தடில் கொண்டு போய் பழகுங்க அப்போ தான் உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும் நம்ம வந்து ஒரு கஸ்டமரை வெயிட் பண்ணவும் வைக்க தேவையில்லை இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டோம் ஸோ இப்போ நம்ம இந்த ஜாயிண்ட்டு பார்த்தீங்களா நேர் கரெக்டாக வந்துருச்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிவிட்டோம் இந்த இடத்த பாருங்கள் அப்படியே நேரு பர்ஃபெக்டாக வந்துருச்சு பார்த்தீங்களா நான் எதுவுமே பண்ணலை இப்போ இந்த ஜாயிண்ட் வந்த இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கரெக்டாக அந்த இடத்த மடித்து மட்டும்தான் விட்டுட்டு வந்துருக்குறேன் வேறு நான் ஒன்றுமே செய்யலை இங்கே பாருங்கள் இப்போ ஸ்டிச்சிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துருச்சு இல்லையா தாங்க இது வந்து தெரியாமல் நிறைய பேர் பீரோக்குள்ளேயே வச்சுட்ருப்பீங்க அதெல்லாம் எடுத்து உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் தைச்சு நீங்கள் உங்கள் குழந்தைங்கள போட்டு அழகு பாருங்கள் இப்போ பாருங்கள் நம்ம இது எங்கே ஆல்ட்ரு பண்ணியிருக்கோங்கிறதே தெரியாது பார்த்திங்களா இப்ப நம்ம பாருங்க தைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் காட்டுறேன் இத பாருங்க நம்ம யாராவது இதை பார்த்துட்டு ஆல்ட்ரு பண்ணிருக்கோம்னு சொல்லுவாங்களா சோ இது வந்து ஆல்ட்ரு பண்ண மாதிரியே தெரியல அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாளைக்கு குழந்தைங்க வளர்ற குழந்தைங்கன்றதுனால இந்த மாதிரி உள்ள துணி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம பிரித்து விட்டு கூட அந்த குழந்தைங்க வளர்ந்தாலும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு வீடியோஸ்லேயே நம்ம காட்டணும் நிறைய பிகினர்ஸ் கேட்டீங்க அதை வந்து எப்படி இப்போ நான் தைச்சிட்டேன் ஆனால் நான் வந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க ஒன்றும் இல்லைங்க இப்போ நம்ம இதை ஜாயின் பண்ணியிருக்கிறோம் பாத்தீங்களா அந்த ஜாயிண்டில் இருந்து நீங்கள் பிரிச்சு விட்டீங்க அப்படின்னா இது வந்து ஈஸியான மெத்தடு இன்னொரு மெத்தடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோஸில் ஆல்ரெடி போட்டிருப்போம் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள் நீங்கள் இப்போ இந்த ஜாயிண்ட் இந்த இதெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே நம்ம இதை மடிச்சிருப்போம் ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஜாயிண்ட்டோடைய மெசர்மெண்ட்டை நீங்கள் பிரிச்சு விட்டுட்டு இந்த இடத்த நீங்கள் பிரிச்சு விட்டீங்கன்னா ஹைட்டு கீழே இறங்கிக்கும் ஓகேங்களா இது வந்து நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மெத்தடை யூஸ் பண்ணணும் தைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் இது பாருங்கள் உங்களுக்கு ஈஸியான மெத்தட்லையும் நல்லவங்களுக்கு புரிகிற மாதிரியும் நம்ம சொல்லி காட்டியிருக்கோம் செஞ்சும் காட்டியிருக்கோம் இந்த வீடியோ வந்து மறக்காமல் நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள் நிறைய பிகினர்ஸுக்கு வந்து நிறைய டவுட்டெல்லாம் இருக்கும் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள் ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு கமெண்ட்லேயிருந்தால் உங்களுக்கு அடுத்து நாங்கள் என்ன சொல்லித்தரோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிய வரும் தேங்க் யூ இது வரைக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப தேங்க்ஸ்ங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் மற்றவங்களுக்கும் போய் சேரட்டும் பாய் பாய் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம்